துலா ராசியில குரு பகவான் இருக்கார். துலா ராசிங்கிறது மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஏழாவது ஸ்தானம். இதுல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கார். குரு பகவான் துலா ராசியில ரொம்ப சிறந்தவர்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு குரு நல்ல கிரகம் கிடையாது, அது ஒரு பகை கிரகம் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும். நல்ல கிரகம் கிடையாது. மூன்றாம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியானவன் குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் வந்து துலாத்துல உட்கார்றவங்க பாத்தீங்கன்னா பல பேர் நல்ல நெய் ஊத்தி சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. விதவிதமான உணவுகள் சாப்பிடு, உணவு பிரியர்கள் விதவிதமான உணவுகள் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்ல ஹோட்டல்களில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. காலையில ஹோட்டல்ல சாப்பிடுவாங்க, ஈவினிங் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கெல்லாம் உணவு கிடைக்குதோ அந்த உணவு விதவிதமான உணவு சாப்பிடுவதில் பிரியர்கள். நண்பர்கள் ஹோட்டலுக்கு கூப்பிடுறாங்க, இதோ நான் வரைப்பாங்க. அப்படி வெளியிடங்களில் உணவு சாப்பிடுவது, வீட்லையும் கூட நல்ல சாப்பாடை கேட்கறது, அம்மாட்டம்மா எனக்கு இது சமைச்சு கொடுமா, அது சமைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி நல்ல உணவுகளை கேட்டு சாப்பிடக்கூடியவர்கள், விதவிதமாக சாப்பிடக்கூடியவர்கள், உணவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இந்த துலா ராசியில குரு பகவான் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்.